ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். காலையில் கடகடன்னு போட 5 குட்டி பூக்கோலம் தான் போட்டிருக்கேன். ரொம்ப கலர்ஃபுல்லாக குட்டி குட்டியாக டக்குன்னு போடுற மாதிரி இருக்கும். ஸோ என்ன கோலம்டா போடுறது அப்படின்னு யோசிக்கிற நிலைமையில் இருக்கிறவங்க இந்த வீடியோஸ் பார்த்தா டக்குன்னு ஏதோ ஒரு பூக்கோலத்தை போட்டுடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் சிஸ்டர்ஸ். இப்போ வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்புறம் நேற்று நம்ம செவ்வாய்க்கிழமைக்கு போட்டிருந்த வீடியோவுக்கு வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ரம்யா சிஸ்டர் தான் மதிய வணக்கம் அக்கா அப்படின்னு சொல்லி ஷவர் கொடுத்து நிறைய heart, purple heart, red heart கொடுத்து சூப்பர் சிம்பிள் கொடுத்து சூப்பர் அக்கா உடம்பை பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Ramya sister. உடம்பெல்லாம் இப்போ நல்லா ஆயிடுச்சு சிஸ்டர், ஹெல்த்தியாக சூப்பராக இருக்கும். கொஞ்சம் அப்பப்போ வேலை பிஸி, அவ்வளோதான். Thank you so much Ramya sister. இன்றைக்கி கூட பார்த்தீங்களா, நேற்று மதியம் வீடியோ அப்லோட் பண்ணேன், இன்றைக்கி நைட் ஆயிடுச்சு. எப்படியோ அப்லோட் பண்ணிடணுன்னு, பண்ணாமல் இருக்கக்கூடாது, நம்ம வீடியோஸ் போடாமல் இருக்கக்கூடாதுன்னு கம்பலாக போடுற மாதிரி இருக்குது சிஸ்டர். எப்படியோ உங்களுக்காக நான் ஒரு வீடியோ போட்டுட்டேன் அப்படின்னா கொஞ்சம் நிம்மதியாக தூங்குவேன். இல்லைனா ச்சே இன்றைக்கி வீடியோவே போடலையே அப்படின்னு ஒரு மன கஷ்டம் இப்போல்லாம் வந்துடுது சிஸ்டர்ஸ். ஏன்னா நீங்கள்லாம் வெயிட் பண்ணுவீங்க அப்படின்னு. Thank you so much Ramya sister. உங்களோட அன்புக்கு, உங்களோட அன்பெல்லாம் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. நானும் என்னோட அன்பான ஹார்ட்டெல்லாம் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். வந்துருச்சான்னு இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் சிஸ்டர். அடுத்து நம்ம உமா சிஸ்டர் பாட்டோட வந்துட்டாங்க. வனமெல்லாம் செண்பகப்பூ, வானெல்லாம் குங்குமப்பூ, தென்பொதிகை காற்றினிலே செந்தாழம் பூ, நல்லவங்க வாழ்த்துக்கெல்லாம் சாமிதானே காப்பு, அம்முவெல்லாம் தெய்வ படைப்பு, கோலம் பியூட்டிஃபுல் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Uma sister. பாட்டு செம்மையாக இருக்குது, சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்கீங்க. அம்முவெல்லாம் தெய்வ படைப்புங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஓவராக இருக்குது. எனக்கு கொஞ்சம் அப்படியே தலையில் கிரீடம் வச்ச மாதிரி ஹாப்பியாகவும் இருக்குது. இப்படிலாம் நம்மளை புகழ்ந்து ஒருத்தவங்க பாட்டால் கமெண்ட் அனுப்பும்போது அதை ரசிக்காமல் எப்படி உமா சிஸ்டர் இருக்க முடியும்? Thank you thank you thank you so much Uma sister. உங்களோட பாட்டு கமெண்டையும் உங்களோட பாட்டால் கொடுக்குற இந்த அன்பையும் எனக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. அடுத்த கமெண்ட் ரங்கநாயகி நடராஜன் ஐடியிலேருந்து தான் சூப்பர் சூப்பர் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Ranganayaki sister. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. என் பேர் பெரிய நாயகி, ரங்கநாயகின்னு படிக்கும்போது சிங்க் ஆகுது. Thank you so much Ranganayaki sister. உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. அடுத்து நம்ம அமுதா சிஸ்டர் தான் கோலம் அருமை கலர்ஃபுல்லாக இருக்கிறது சிஸ்டர்னு நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. நான் நேத்தி கையிலேயே செல்லு இருந்ததுனால அமுதா சிஸ்டர் மெசேஜ் அனுப்பும்போது இருந்ததுனால மிக்க நன்றி அமுதா சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் கொடுத்துட்டேன். Thank you so much Amudha sister. அடுத்து நம்ம சித்ரா சிஸ்டரும் அதுக்கும் உடனேவே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. காலை வணக்கம் அம்மம்மா, கோலம் அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும், பாப்பாவின் உடம்பு எப்படி இருக்குது பரவாயில்லையான்னு சொல்லி ஷவர் கொடுத்துருக்காங்க. பாப்பா உடம்பு என் உடம்பு எல்லாமே இப்போ நல்லபடியாக இருக்கும் Chitra sister. Thank you so much உங்களோட அன்புக்கு. உங்களோட அன்பெல்லாம் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. உங்கள் கமெண்ட்டுக்கும் நேத்தி நான் உடனேவே காலை வணக்கம் சித்ரா சிஸ்டர், பாப்பா நல்லா இருக்கா சிஸ்டர், இன்றைக்கி ஸ்கூல் போயிட்டா, மிக்க மிக்க நன்றி உங்கள் அன்புக்குன்னு சொல்லி கமெண்ட் ரிப்ளை பண்ணியிருக்கேன். Thank you so much Amudha sister. அடுத்தது நம்ம கவிசூர்யா சிஸ்டர் தான். ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க, வெரி நைஸ் சிஸ்டர்னு சொல்லி 3 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் என் கையில் மொபைல் இருந்தது, உடனே ரிப்ளை பண்ணிட்டேன். ஃபைன் சிஸ்டர், நீங்கள் எப்படி இருக்கீங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு இன்னும் கவிசூர்யா சிஸ்டர் ரிப்ளை பண்ணலை. கவிசூர்யா சிஸ்டர், நான் நல்லாவே இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க, இந்த வீடியோக்கு கீழே எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம காயத்ரி சிஸ்டர் தான் நிறைய ஹார்ட்டு கொடுத்து குட் நைட் சொல்லி குட் மார்னிங் சொல்லி ஹாய் அக்கா, how are you, call me அக்கா, சூப்பர் ஹாய் அக்கா அப்படின்னு சொல்லி சூப்பர் சூப்பர் கொடுத்துருக்காங்க. காயத்ரி சிஸ்டர், நேற்று வீடியோவிலேயே நான் கேட்டிருந்தேன், நீங்கள் எனக்கு தெரிஞ்ச காயத்ரி சிஸ்டரா அப்படின்னு சொல்லிட்டு. கால்மின்னு சொல்கிறீங்க, உங்கள் நம்பர் என்கிட்ட இல்லை, நீங்கள் என்ன ஊருன்றதை கண்டிப்பாக சொல்லுங்கள், அப்போ தான் எனக்கு தெரிஞ்ச காயத்ரியா அப்படின்னு நான் கெஸ் பண்ண முடியும். நான் நல்லா இருக்கேன் காயத்ரி சிஸ்டர், நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன ஊருன்றதை கண்டிப்பாக தயவு பண்ணி எனக்கு இந்த வீடியோ கீழே சொல்லுங்கள் Gayathri sister. Thank you so much உங்களோட அன்பான சப்போர்ட்டுக்கு. அடுத்து நம்ம அமுதம் சிஸ்டர் தான். ஹாய் அக்கா, குட் மார்னிங், எப்படி இருக்கீங்க, கோலம் சூப்பர்னு சொல்லி 3 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudham sister, உங்களோட அன்பான ஹார்ட்டுக்கு நானும் என்னோட அன்பான ஹார்ட்டெல்லாம் அனுப்பி வைக்கிறேன். எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருக்கீங்க, நான் ரொம்பவே நல்லா இருக்கேன் அமுதம் சிஸ்டர், நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் நலமான்னு சொல்லி வைங்க இந்த வீடியோவுக்கு கீழே. அடுத்தது நம்ம ஈஸ்வரி கீர்த்தி ஐடியிலேருந்து ஈஸ்வரி சிஸ்டர் தான். இரவு வணக்கம் அக்கா, கோலம் மிகவும் சூப்பர் அக்கா, அருமை அருமைன்னு சொல்லி 3 லைனுக்கு ஷவரும் 4 லைனுக்கு ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Eswari sister, உங்களோட அன்பான ஹார்ட்டுக்கு நானும் என்னோட அன்பான ஹார்ட் எல்லாம் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். வந்துருச்சான்னு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much Eswari sister, உங்கள் சப்போர்ட் இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்து நம்ம ரம்யா சிஸ்டர் தான். பாப்பாவை கேட்டேன்னு சொல்லுங்கள் அக்கா, பாப்பாவுக்கு உடம்பு பரவாயில்லையான்னு. நேற்று இந்த கமெண்ட் வந்ததுமே நான் பாப்பாட்ட படித்து சொன்னேன், அவளே கேட்டா எப்படிம்மா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இன்றைக்கி வீடியோவில் 2-3 நாளாக வீடியோஸ் போடல, எல்லா சிஸ்டர்ஸும் கேட்டிருந்தாங்க, அதனால் பாப்பாவுக்கு உடம்பு முடியல, எனக்கு கொஞ்சம் முடியலன்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதனால் உன்னை விசாரிக்கிறாங்க பாப்பான்னு சொன்னேன். Thank you so much Ramya sister, உங்களோட அன்புக்கு. அடுத்தது கலைச்செல்வி சிஸ்டர் தான். அம்மு சிஸ்டர் கோலம் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kalaiselvi sister. அடுத்தது நம்ம சாருமதி சிஸ்டர் தான். சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Charumathi sister, உங்களோட அன்பான ஹார்ட்டுக்கு. உங்களோட அன்பான சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க.
Thank you so much Charumathi sister. அடுத்ததாக சுமதி சிஸ்டர் தான் அருமை சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Sumathi sister, உங்களுக்கும் என்னோட அன்பான ஹார்ட்டுகள். அடுத்ததாக ரங்கநாயகி நடராஜன் ஐடியிலேருந்து தான் மறுபடியும் சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Ranganayaki sister. அடுத்ததாக மகா தமிழ் கோலங்கள்லேருந்து தான் அருமையான கோலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much மகா தமிழ் கோலங்கள் ஐடி சிஸ்டருக்கு மிக்க மிக்க நன்றி. உங்களோட அன்பான சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க sister. Thank you so much. அடுத்தது அம்பாள் ஐடியிலேருந்து தான் சூப்பர்னு சொல்லி ஷவரும் நிறைய ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Ambal sister. மறுபடியும் நம்ம உமா சிஸ்டர் தான். அம்மு சிஸ்டர் என்னோட சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, thanks. நல்லா பாடுறீங்க சிஸ்டர், உங்கள் வாய்ஸ் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Uma sister. உண்மையாக அவங்க நீங்கள் அனுப்பி வைக்கிற பாட்டெல்லாம் எனக்கு பாடணும்னு ஆட்டோமேட்டிக்காக தோணுது. அவ்வளோ பிடிச்ச சாங்ஸாக நீங்கள் வந்து அனுப்புகிறீங்க. உங்களுக்கு டக்குன்னு தோணிடுது. நானும் என்ன பாட்டுன்றதை சும்மா ஒரு லைன் படிச்சிருவேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் கமெண்ட் படிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பாட்டு எனக்கு வந்துடுது. நான் ப்ராக்டிஸ்லாம் எடுத்துகிட்டுலாம் பண்ணுறதே கிடையாது. சும்மா அப்படியே டக்குன்னு படிக்கும்போதே இந்த பாட்டெல்லாம் நல்லா நம்ம முணுமுணுத்த பாட்டு, அதனால் ஈஸியாக பாடிடுறேன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குது சிஸ்டர், நீங்கள் பாட்டு செலக்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறது சூப்பராக இருக்குது, வேறு லெவல். நிறைய திறமை இருக்குது. நீங்களும் உங்கள் சேனலும் இன்னும் நல்லா வளர்ந்து வர என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நானும் என்னோடய சப்போர்ட் உங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருப்பேன். வீடியோஸ் பார்க்கும்போதெல்லாம் லைக் கொடுத்துட்றேன், கமெண்ட் பண்ணுறேன். Thank you so much Uma sister. உங்களோட இந்த அன்பான சப்போர்ட்டுக்கும் மிக்க மிக்க நன்றி. அடுத்தது நம்ம கவிதா சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavitha sister, உங்களுக்கும் என்னுடைய அன்பான ஹார்ட்டுகள். அடுத்து நம்ம தேவிகா சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Devika sister. அடுத்தது நம்ம அன்பு ஐடியிலேருந்து பட்டு சிஸ்டர் தான் அம்மு அருமை சூப்பர் கோலம் ரொம்ப அழகாக உள்ளதுன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Pattu sister, உங்களோட அன்பான சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்து சோனியா சிஸ்டர் தான் பியூட்டிஃபுல் கோலம் அம்முன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் நிறைய ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sonia sister. இதோட நேற்று செவ்வாய்க்கிழமைக்கு போட்டிருந்த கோலத்துக்கு வந்த எல்லா கமெண்ட்ஸும் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம காலையில் கடகடன்னு போட குட்டி கோலங்கள், அது வந்து கொஞ்சம் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நான் போட்டிருந்தேன். அந்த கோலம் வியூஸ் இப்போ தான் போகுது போல். டெய்லி 2-3 சிஸ்டர்ஸ் வந்து அந்த கோலத்துக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த கமெண்ட்ஸ் நான் படிக்கிறேன் பாருங்கள். நேற்று வந்து VK ஓபி விக்னேஷ் அப்படின்ற ஐடிலேருந்து சூப்பர் அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Vignesh ஐடிக்கு. அப்புறம் நேற்று தான் ஹாய், இன்னைக்கு தான் அனுப்பியிருக்காங்க. Hi Ammu, you are a smart creator அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Krishnaveni sister. உங்களோட சப்போர்ட்டை எனக்கு கொடுத்துட்டே இருங்க. இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க போல், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் என்னோடய எல்லா வீடியோஸும் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய கோலங்கள் பிடிக்கும் கிருஷ்ணவேணி சிஸ்டர். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி ரெகுலராக வீடியோஸ் பாருங்கள் சிஸ்டர். Thank you so much உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு. அடுத்தது ராஜகுமாரி ஐடியிலேருந்து நம்ம ராஜகுமாரி சிஸ்டர் தான் super sister, your kolam small and நைஸ்ன்னு சொல்லி ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்து ஃப்ரம் மலேசியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Rajakumari sister. மலேசியாவில் கோலம் போடுறீங்களா சிஸ்டர்? பரவாயில்ல, எனக்கு அங்கேருந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணி கோலத்துக்கு கமெண்ட் அனுப்பியிருக்கீங்க. உங்களோட அன்பான சப்போர்ட்டை எனக்கு கொடுத்துட்டே இருங்க. நிறைய வீடியோஸ் இருக்குது சிஸ்டர், கோலம் வீடியோ செக் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much Rajakumari sister. அடுத்ததாக சாந்தி சபா ஐடியிலேருந்து very very nice and very very சூப்பர்மா அப்படின்னு சொல்லி I am சாந்தி பாலான்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Shanthi Bala sister, thank you so much உங்களோட அன்பான சப்போர்ட்டுக்கு. இப்போ 42 மினிட்ஸ்க்கு முன்னாடி தான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Thank you so much Shanthi sister. அடுத்ததாக 3 நாளுக்கு முன்னாடி சக்தி ரம்யா அப்படின்ற ஐடியிலேருந்து கோலம் அழகாக இருக்கிறதுன்னு சொல்லி ஹார்ட்டும் சூப்பர் சிம்பிளும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sakthi ஐடிக்கு. அடுத்ததாக 2 நாளுக்கு முன்னாடி அபர்ணான்ற சிஸ்டர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உங்களுக்கு மட்டும் எப்படி அழகாக கோலம் போடுறீங்க அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு ஸ்மைல் கொடுத்து சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. என்னோட கோலங்கள் உங்களுக்கு பிடிச்சதுக்கு மிக்க மிக்க நன்றி அபர்ணா சிஸ்டர். உங்களோட சப்போர்ட்டை எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக 4 டேஸ்க்கு முன்னாடி உதயகுமாரி ராஜேந்திரன் ஐடியிலேருந்து உதயகுமாரி சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா சூப்பர்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Udayakumari sister. அடுத்து 4 டேஸ்க்கு முன்னாடி நாகராஜன் ஐடியிலேருந்து அழகு கோலங்கள்னு சூப்பர் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. Thank you so much Nagarajan ஐடிக்கு. அடுத்து 5 டேஸ்க்கு முன்னாடி நம்ம கலையரசி சிஸ்டர் இந்த கோலத்துக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. சிஸ்டர், நான் கோலம் போட்டப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலையோ, இப்போ 5 டேஸ்க்கு முன்னாடி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஹாய் அக்கா, கோலம் சூப்பர் சூப்பர் சூப்பர், ரொம்ப அருமைன்னு சொல்லி 3 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kalaiyarasi sister. உங்களோட அன்பான சப்போர்ட்டும் உங்களோட அன்பான கமெண்ட்டும் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. அடுத்தது 7 டேஸ்க்கு முன்னாடி வாசுகி சிஸ்டர் தான் சூப்பர் சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Vasuki sister. அடுத்து 10 டேஸ்க்கு முன்னாடி ஜான் ரெஜினா ஐடியிலேருந்து செம்ம சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Regina sister.
அடுத்ததும் 10 டேஸ்க்கு முன்னாடி அன்பரசி பழனிவேல் சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Anbarasi sister. அடுத்தது ஜெயா சிஸ்டர் தான் என் இதயத்தை தொட்டு விட்டதுன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Jaya sister. நிறைய வந்து வீடியோஸ் இருக்குது என் சேனலில், செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லா வீடியோஸும் உங்களுக்கு பிடிக்கும். அடுத்ததாக 12 டேஸ்க்கு முன்னாடி ஆதிரன் சாய் சுமதி ஐடியிலேருந்து நீங்கள் போடுற கோலம் செம செம சூப்பர் சிஸ்டர், உங்கள் கோலம் காட் பிளஸ் you சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sai Sumathi sister. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. இப்போ 4 கோலம் முடிஞ்சிருச்சு, 5வது கோலம் ஓடிக்கிட்டு இருக்கு சிஸ்டர்ஸ். எல்லாருமே கோலத்தை பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக குட்டி குட்டியாக தான் போட்டிருக்கேன், டக்குன்னு போடுற மாதிரி கலர்ஃபுல்லாக. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைமாக என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you thank you thank you thank you thank you so much sisters.